அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா கருவாட்டு தொக்கு. இது கருவாட்டு தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு அம்புட்டு எம்மியாக இருக்கும். இது சாதத்தோட, சப்பாத்தியோட, இட்லியோட எல்லாத்தோட சாப்பிட்லாம். அம்புட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு போய் ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிள் ஈஸியான மெத்தட் இந்த கருவாட்டு தொக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்மீர் கருவாடில் செய்யக்கூடிய இந்த தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், அல்டிமேட் சுவையாக இருக்கும். இதே தயிர் சாதத்தோடு சாப்பிட்றப்பவும், சாதத்தோடு வெள்ளை ஒயிட் ரைஸோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்போ ஒரு அப்பளமோ இல்லை ஒரு ஆம்லெட்டோ வச்சு சாப்பிட்டா போதும், அம்புட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அம்புட்டு அல்டிமேட் சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், கருவாட்டு தொக்கு வைக்கிறதுக்காக நான் பெரிய வெங்காயமாக 4 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு 5 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இந்த கருவாடு 2 துண்டு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சு இப்போ பாருங்கள் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்தது மிஸ் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காயட்டும். இப்போ பாருங்கள் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை எல்லாத்தையுமே சேர்த்துக்கிடுவோம். இந்த கருவாடு தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லாயிருக்கும் சாப்பிட. சாதத்துக்கு தொட்டுக்கிறலாம், சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம், இட்லிக்கு தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இந்த வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது சிறியவர்கள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள் வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருக்கு, நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 6-7 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒன்றோட சேர்த்துக்கலாம், 2 கூட சேர்த்துக்கலாம், உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கணும். ஆனால் பச்சை மிளகா சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நல்லா கலர் சேஞ்சாகி வந்திருக்கு. இன்னும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும் வெங்காயம், அப்போ தான் இந்த தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும், அதை வதக்கிக்கிடுவோம். இப்போ பாருங்கள் வெங்காயம் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருக்கு. இப்போ இதில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் பெரிய தக்காளியாக 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம்.
தக்காளி எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி நல்லா குலைவாக வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா குலைவாக வதங்கணும் தக்காளி. இப்போ நல்லா குலைவாக வதங்கி வரட்டும். இப்போ இந்த தக்காளி நல்லா குலைவாக வதங்குறதுக்காக நம்ம இதுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்து சேர்த்துக்குவோம், ஏன்னா கருவாடு சேர்க்குறதுனால பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா குலைவாக வதங்கி வரணும். நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ தக்காளி வதங்கையிலே நம்ம கருவாடை சேர்த்துக்கலாம். பொரிச்சிட்டும் சேர்த்துக்கலாம், சும்மாவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ பொரிக்காம தான் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் கொடுத்து நல்லா தக்காளி நல்லா தொக்கு பதத்துக்கு வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அதோடு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க மிளகாத்தூள். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இது பாருங்கள், இப்போ இதை மிக்ஸ் கொடுத்து நல்லா கிண்டிக்குவோம். இந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போகணும். இப்போ தக்காளியும் நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. அதில் போட்ட கருவாடுமே தெரியல, நல்லா குழஞ்சி வெந்து வந்துருச்சு பாருங்கள். கருவாடு அதோட கரைஞ்சி வர்றப்ப தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தொக்கு சாப்பிட்றதுக்கு. சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் இட்லியில் தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் நேரம் இந்த மிளகாய் பொடி வாடை போகிற வரையும் சிம்மிலேயே வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தொக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான புளி சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ புளி சேர்த்தாச்சு. நீங்கள் புளிப்பு எப்படி சாப்பிடுவீங்களோ அது தக்கன சேர்த்துக்கோங்க. சுருக்குன்னு சாப்பிடுவா சில பேர், நாங்கள் லைட்டாக தான் சாப்பிடுவோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். தொக்கு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். சிம்மில் வச்சே தான் வேக விட போகிறேன். மிளகாப்பொடி வாடையெல்லாம் போயிடுச்சு. இந்த தொக்கு கொஞ்சமாக நிறுத்தி வரணும், அவ்வளோதான். ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ தண்ணி சேர்த்து மிக்ஸ் கொடுத்து நல்லா கிண்டி விட்டுட்டு வேக விடுவோம். அது நல்லா கொதித்து வற்றி வரணும். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது வெடிச்சு வரட்டும், பார்க்கலாம். கொதிச்சு வரட்டி பார்க்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், ரொம்ப சூப்பராக தொக்கு ரெடியாகி வந்துடுச்சு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. தொக்கு ரொம்ப சூப்பராக வந்துடுச்சு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக பிரிஞ்சு வந்துடுச்சு தொக்கு. ரொம்ப சாப்பிட்றதுக்கே அம்புட்டு எம்மியாக இருக்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், மூடி போட்டு வச்சுக்குவோம். பாருங்கள், சூப்பராக அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு கருவாட்டு தொக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இது சாதத்தோட பெட்டி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். தனியாக சாம்பார் சாதம், ரச சாதத்தோட, தயிர் சாதத்தோட தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அல்டிமேட் சுவையாக இருக்கும் இந்த கருவாடு தொக்கு. இதே மாதிரி செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.